ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இந்தியாவுக்கு வந்து ஃபேவராக வந்து நடந்திருக்கு. கண்டிப்பாக இந்த டெஸ்ட்லேயே நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இங்கிலாந்து இரநூத்தி பதினெட்டுக்கு ஆல் அவுட் ஆக, இன்னொரு புறம் இந்தியா நானூற்றி எழுபத்தி மூணு ரன்கள் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது நாள் ஆட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. அநேகமாக மூணாவது நாளில் வந்த உடனே நம்ம பிளேயர்ஸ் வந்து அவுட் ஆயிடுவாங்க. எது எப்படி இருந்தாலும் இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரன் நம்ம வந்து லீடில் தான் வந்திருக்கோம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் வுட்டை அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து இவருக்கு வந்து ராபின்சனுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணி உள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. மார்க் வுட் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்லாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தாங்க. பட் பதினஞ்சு ஓவர் போட்டு எண்பத்தி ஒன்பது ரன்களை வாரி வழங்கியிருக்காரு மார்க் வுட்டு. ஒரு விக்கெட் கூட அவர் வந்து எடுக்கலை. அதுலேயும் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே பால் போட்ட போதிலுமே கூட அடிக்கு மேலே அடி வாங்கினாரு மார்க் வுட்டு. ஃபர்ஸ்ட் rohit sharma இந்த மாதிரி பவுன்சர் பாலு ஃபேஸுக்கு நேராக வந்தோடனே கொஞ்சம் தடுமாறினாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்டைலில் வந்து ஒரு புல் ஷாட்டை வந்து போட்டு விட்டாரு. அதே மாதிரி ரொம்ப யூனிக்கான ஒரு சூப்பரான ஷாட்டை சர்ஃப்ராஸ் கானும் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் வுட்டுக்கு எதிராக வந்து அடிச்சிருக்காரு. மார்க் வுட்டு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயரு, சர்ஃப்ராஸுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இன்டர்நேஷனல் அளவில் வந்து கிடையாது. இருந்த போதிலுமே மார்க் வுட்டுக்கு தண்ணி காமிச்சிருக்காரு சர்ஃப்ராஸ் கானு. அந்த கடுப்பை தான் வந்து மார்க் வுட் அடிக்கடி பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸை வந்து தீண்டி, அதாவது திட்டிக்கிட்டே வந்து இருந்திருப்பாரு. இருந்த போதிலுமே சர்ஃப்ராஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டு தான் வந்து அவுட் ஆனாரு. நன்றி.